அறுபடை வீடுகள்லேயும் அவருக்கு பிரச்சனை இருக்குது, அவரை நம்ம காப்பாற்றணும். மக்கள் வந்து கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. கடவுளே நம்ம எப்படி காப்பாற்றுறது? பெரியார் அண்ணா அப்படின்ற அந்த கட்சியினுடைய அடித்தளம் தூண்கள் உன்னால் வந்து அவங்களே வந்து நீ காப்பாற்ற தெரியல, நீ எல்லாம் வந்து எப்படி மக்களை காப்பாற்றிடுவ? தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 25-30% தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட தமிழர்கள் மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து பவன் கல்யாணம் வச்சு நம்ம வந்து வென்றெடுக்கலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே கிடையாது.
பிஜேபியோட கூட்டணி மாறியது, அதனால் நாங்கள் சீட்டுகள் இழந்துட்டோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வருத்தமாக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்?
நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எம்பி பதவி ராஜ்யசபா சீட்டு கொடுக்காத தொடர்பாக வைகோவே வருத்தப்படலை.
Duraiviko ரொம்ப அதிக பேசுகிறார்.
ஆமாம், வாரிசு அரசியல்ன்றது எவ்வளோ பெரிய இதுக்கு போகிறதுன்றது வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு எக்ஸாம்பிள்.
பாமக மதிமுக உதாரணம்.
அதே நிலைமை வந்து இன்றைக்கி வந்து திமுகலையும் உருவாகும்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் அறம் இணையதழின் ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு சாவித்திரி கண்ணன் சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறத்துறையும் ஒரு முருகன் முத்தமிழ் மாநாடுன்னு நடத்துது. அதையும் திரு கி. வீரமணி அவர்கள் வந்து இதெல்லாம் அரசினுடைய பணி இல்லைன்னு விமர்சனம் செஞ்சாங்க. இப்போ வந்து இந்து முன்னணி அவங்க வந்து இந்த பக்தி இயக்கம், நாங்கள் அதுக்காக தான் இதில் அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போது ஜூன் 22 முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. அதில் பிஜேபி உட்பட பல கட்சிகள் அதிமுகலாம் கலந்து கொண்டாங்க. இதில் வந்து ஆன்மீகம்தான் வளர்ச்சி அடைந்ததா அல்லது பிஜேபி வளர்ச்சிக்கு உதவுச்சா, இல்லை இதில் வந்து அரசியல் நோக்கம் இருக்கிறதா நினைக்கிறேன்?
அதாவது இப்போ வந்து மதம்ன்றது வந்து இன்றைக்கி வந்து அரசியலாக்கப்பட்டுருச்சு. அதனுடைய போட்டியாக தான் திமுக ஆட்சியில் இருக்கிற திமுக வந்து இது வரைக்கும் வந்து அவங்க இந்த மாதிரியான அணுகுமுறையெல்லாம் இல்லாதவங்க முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டினுடைய நோக்கம்ன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்துக்களுக்கு விரோதி கிடையாது, நாங்கள் வந்து இந்துக்களுக்கு நட்பான சக்தி தான் அப்படின்னு பிஜேபிக்கு போட்டியான ஒரு அரசியலை வந்து இவங்க பண்ணதாக தான் நான் பார்க்குறேன். அதாவது இப்படி இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்தால், இந்த ஆளுங்கட்சி முருகா எங்கள் ஆட்சியை காப்பாற்று, நானும் உன் பக்தன் தான், நானும் இந்து தான் அப்படின்றத வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு தன்மையில் இவங்களுடைய இதை நான் பார்க்குறேன். அதாவது திமுகவுடைய அந்த அரசியல் அணுகுமுறை இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம பிஜேபிக்கான ஒரு அரசியலை நம்ம கையில் எடுக்கணுன்ற மாதிரியான புரிதலை எடுத்திருக்கிறாங்கன்னு தோணுது. பட் ஆனால் இவங்க எடுத்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவை எப்போதுமே ஒரு நாத்திக சக்தியாக, மக்கள் விரோத சக்தியாக அடையாளப்படுத்துவது அப்படின்றது அவங்களுடைய அரசியல், பிரதான அரசியல். அந்த அரசியல் நோக்கத்தின் ஒரு அம்சமாக அவங்க வந்து முருகருக்கு எதிரான கட்சி திமுக, ஆட்சி திமுக, அவங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க அப்படின்றத வந்து ப்ரொபாகண்டா பண்ணி மக்கள் மனசில் பதிய வைக்கிறதுக்கு இந்த முருகன் மாநாட்டை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த நோக்கத்தின் வெளிப்பாடாக ஏதோ முருகருக்கு தமிழ்நாட்டில் ஆபத்து வந்துடுச்சு, அறுபடை வீடுகள்லேயும் அவருக்கு பிரச்சனை இருக்குது, அவரை நம்ம காப்பாற்றணும், வந்து கோயில்கள் எல்லாமே வந்து நம்ம காப்பாற்றப்பட வேண்டிய நிலையில் இருக்குது, சாமிகள் எல்லாத்தையுமே நாம தான் காப்பாற்றணும் வாங்க அப்படின்னு அவங்க மக்கள்கிட்ட பேசும்போது, அவங்க எளிய மக்களை பொறுத்தளவில் வந்து அப்படிலாம் நினைக்கல. மக்கள் வந்து கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் கடவுள்கிட்ட போகிறாங்க. கடவுளை நம்ம எப்படி காப்பாற்றுறது என்ன, அவர் காப்பாற்றிக்குவார், நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் அப்படின்றத பொதுமக்களுடைய நிலைப்பாடு.
இருந்தாலும் அவர்களுக்கு பெருந்திரளான மக்கள் கூட்டம் கூடியதை நம்ம பார்த்தோம் இல்லையா?
அது பார்த்தீங்கன்னா தீவுத்திடலில் கண்காட்சி பாருங்கள், ஒவ்வொரு நாளும் கூட்டம் நிறைஞ்சு வழியும். எவ்வளோ பெரிய அந்த மைதானம். அப்போ நீங்கள் வந்து ஒரு அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல வந்து நீங்கள் ஆமாம் காட்டுறீங்க அப்படின்றது ஒன்று பெரிய ஈர்ப்பு இல்லை அது மக்களுக்கு.
செட்டு போட்டு வச்சிருந்தாங்க.
ஒரே இடத்துல தென் மாவட்ட மக்களுக்கு முருகன்னா ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு. அப்படின்போது அந்த இடத்துல வந்து ஏராளமான கலை நிகழ்ச்சிகளும் நடக்குது. மக்களுக்கு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு ஒரு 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 இது கிடச்சிருச்சுன்னா அதில் வந்து எல்லாரும் நான் பார்த்தேன், நீ பார்த்துட்டியா, நீ பார்த்துட்டியா, நீ பார்த்துட்டியேன்னு எல்லாரும் போய் பார்க்குறாங்க.
ஒரு திருவிழா மாதிரி நினச்சி கூடியிருந்தாலும் அப்போ இது வந்து வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா?
திருவிழா தான், திருவிழா தான். வாக்கா மாறாது. கூடுகின்ற கூட்டம்ன்றது வந்து வாக்கா மாறுறதுக்கு வந்து அது நிறைய பெரிய ப்ராசஸ் வேணும் சார். ஒரு கட்சிக்கு வந்து ஒருத்தன் வந்து ஓட்டு போடணும்னா அந்த கட்சி குறித்த ஒரு மதிப்பீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து உடனடியாக உருவாயிராது. படிப்படியாக படிப்படியாக அதுக்கு வந்து நீங்கள் பல காலம் நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் வந்து இவங்க என்னென்னா ஒரு எதிர்ப்பு அரசியல் மூலமாகவே, ஒரு இல்லாத எதிரிகளை கட்டமைப்பதன் மூலமாகவே மக்களை உசுப்பேற்றி அரசியல் வெற்றி ஈட்டலாம்ன்றது வடநாட்டில் சாத்தியமாயிடுச்சு. தமிழ்நாட்டில் யாருமே இங்கே வந்து சாமிக்கு எதிரானவர்கள் கிடையாது. இருக்க இஸ்லாமியர்களும் இந்துக்களுக்கு எதிரானவங்க கிடையாது.
ஆனால் ஒரு கட்சி, ஒரு பிரதான ஆளுங்கட்சி ஒரு இறைவனுக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை நீங்களே கூட இப்போ குறிப்பிட்டீங்களே.
அப்படி உருவாக்குறாங்க. அது யதார்த்தமும் இல்லை, உண்மையும் இல்லை. ஏன்னா இவங்களே வந்து பிஜேபிக்கு போட்டியாக கடவுளை கும்பிட்டுக்கிட்டு கும்பாபிஷேகத்தெல்லாம் ஜோராக நடத்திக்கிட்டு நிறைய இறை திருப்பணிகளை இவங்க செய்கிறாங்க. திமுக காரங்களே வந்து காவடி தூக்குறாங்க, கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்க. அப்போ வந்து அவங்க மிங்கிள்ட் ஆகிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து திமுகவை அந்த பேரில் வந்து நீங்கள் குற்றம் சொல்கிறதுன்றது வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வேணால் அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. இன்றைக்கி அப்படி கிடையாது. பட் ஆனால் அந்த அரசியலை நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ இது முழுக்க முழுக்க அரசியலாக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தான்.
இந்த மாநாட்டில் ஒரு முக்கிய விஷயமா பார்க்கப்பட்டது, ஆந்திராவினுடைய துணை முதல்வர் திரு பவன் கல்யாண் அவர்கள் வந்து தமிழில் உரையாற்றினார், தெலுங்கில் உரையாற்றினார். அந்த கண்டென்ட் இப்போ கொஞ்ச நாளாகவே தெலுங்கு ஓட்டுகளை அவர் அறுவடை செய்வார், விஜய்க்கு மாற்று சக்தியாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறத்தாழ ஒரு 25-30% மக்கள், தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து பல நூற்றாண்டுகளாக இங்கே இருந்து கிட்டத்தட்ட தமிழர்கள் மாதிரி இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பூர்வீகம்ன்ற அந்த தெலுங்கின் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கலாம். ஆனால் அதை வந்து இப்போ வந்து பவன் கல்யாணம் வச்சு நம்ம வந்து இவங்க வந்து வென்றெடுக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே கிடையாது.
அந்த ஸ்டேஜில் அவர் பேசிய விஷயங்கள் நீங்கள் குறிப்பாக வந்து முருகனை வந்து புரட்சி தலைவர்ன்றாரு, முருகன் குறித்த விஷயங்கள்லாம் அவர் புகழறி செய்கிறார். அதுக்கு மாற்றுக் கட்சிகள் மற்றவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் கட்சியை தான் பிரதானமாக பேசுகிறீங்களே தவிர முருகன் குறித்த நூல்கள், அறுபடை குறித்த பெருமைகள்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அங்கே அந்த ஆன்மீகமோ அன்போ பக்தியோ முருகன் குறித்த அந்த செய்திகளோ எதுவுமே வெளிப்படலை. முழுக்க முழுக்க அரசியலை தான் பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அது வந்து ஒரு முருகபக்த மாநாடாக நடத்தப்பட்டிருக்குமே ஆனால் அவங்களுக்கு உண்மையிலேயே அதனுடைய விளைவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் அதை வந்து எடுத்தெடுப்பில் இந்த மாநாடை வச்சு நம்ம வந்து வந்து ஓட்டு அறுவடை பண்ணணும் அப்படின்னு துடிக்கிற அந்த மனநிலையின் காரணமாக அது அவங்களுக்கு எதிராக கூட மாறி இருக்கலாம்னு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
அதே போலவே அந்த ஒரு ஸ்டேஜில் அண்ணா குறித்து பெரியார் குறித்த ஒரு காணொலி வெளியிடப்பட்டது. அதை நம்மளால் முழுமையாக பார்க்க முடியல. அதற்கு பிறகு அவங்களும் அதை ஒளிபரப்ப அவங்க தயாராக இல்லை. அதில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருந்து அவர்களுக்கு சங்கடம் விளைவித்தது. இது இன்னும் ஒரு கூட்டணிக்கு ஏதேனும் இடையூறு ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஏற்படும். இது வந்து அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்கி, அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இங்கே வந்து அரசியல். இப்போ திமுக தான் ஒரிஜினலான திராவிட இயக்கம் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா அதிமுக ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். பெரியார் அண்ணா அப்படின்ற அந்த கட்சியினுடைய அடித்தளம், தூண்கள், இந்த முன்னோடிகளை வந்து உன்னால் வந்து அவங்களே வந்து நீ காப்பாற்ற தெரியல, நீ எல்லாம் வந்து எப்படி மக்களை காப்பாற்றிடுவ, உன்னையும் வச்சுக்கிட்டே அவன் அடிக்கிறான் அவங்கள அப்படின்னும் போது மிகப்பெரிய அவமானமாக ஆகுது. அது வந்து அவங்கள கொந்தளிக்க வைக்கிது. அப்போ அந்த இடத்துல அந்த ஸ்டேஜ்லேயே அதை ஒரு சின்ன எதிர்ப்பாக தெரிவித்து அவங்க அமைதியாக அங்கேருந்து புறக்கணிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து அவங்க வந்து சகிச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துட்ட பிற்பாடு
அடுத்த நாள் RSS மாநாட்டிலையும் அதே கோயம்புத்தூரில் போய் வந்து கலந்துக்கிறாங்க.
அது வந்து எஸ்பி வேலுமணி அந்த மாதிரி செஞ்சுருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து ஒரு கணிசமான பகுதியினர் வந்து பிஜேபியினால் வந்து விலை பேசப்பட்டு விட்டார்கள். இது வந்து எடப்பாடியால் முழுமையாக அந்த கட்சியை தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு பிஜேபியினுடைய ஆதிக்கம் அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் இருக்குது அப்படின்றது தான் வந்து வேலுமணி போய் வந்து RSS தலைவரை பார்க்குறதும் அவருக்கு வந்து நெருக்கமாக இருப்பதும் இது வந்து ஒரு திராவிட இயக்கத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வு தான். இது வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து அதிமுகவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இதை வந்து இந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க வந்து மீண்டும் யதார்த்த நிலைக்கு திரும்புகிறோம் வந்தால் கூட அவங்கள மக்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து பிஜேபியினுடைய நெருக்கடியினால் அவங்களுடைய மரியாதை வந்து சீர்குலைந்து போயிருக்கிறது. மேலும் மேலும் அந்த கூட்டணியில் வந்து பிஜேபி அவங்களுக்கு வந்து இடையூறுகளையும் அவமானங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கு. அவங்க சகித்து கொண்டே போக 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது தேர்தலில் தான் அதனுடைய விளைவுகள் வந்து வெளிப்படும்.
எதிர் கீழே தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகும்.
ஆமாம் ஆமாம், அதாவது முற்றிலும் பொருத்தமில்லாத ஒரு கூட்டணி அது. நம்மை அழிப்பதற்காக அவர் நம்மளோட கூட்டணி சேர்ந்திருக்காங்கன்றது அடிமட்ட தொண்டு வரைக்கும் தெரியுது. இந்த கட்சி இது நமக்கு உடன்பாடு இல்லாத கட்சி, நம்மளை மிரட்டி நம்ம தலைவர்களை மிரட்டி இந்த மாதிரியான கூட்டணியை வச்சுருக்கிறாங்க. வச்சுட்ட பிற்பாடு நம்மளுக்கு வந்து இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அது வந்து கிரவுண்ட் ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விலை போகிறவன் போயிடுவான், விலை போக முடியாதவன் மனப்புழுக்கத்தில் வந்து அந்த கட்சி வேலை செய்கிறதுக்கே வரமாட்டான். அப்போ அல்லது வேறு கட்சிக்கு போயிடுவான். இது வந்து இதை வந்து இப்பயே சுதாரித்து காட்டி அதிமுக வந்து அதனுடைய அழிவு பாதையை நோக்கி போகிறதா தான் நான் நினைக்கிறேன்.
பாமகவில் அவர் மருத்துவர் ராமதாஸ் ஆகட்டும், மருத்துவர் Anubumani ஆகட்டும், தினந்தோறும் இந்த அவர்கள் கடந்த கால அரசியலில் பல முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசியலில் ஒரு முன்கூட்டியே அறிவுரைகள் சொல்வதாகட்டும், அப்படி இருந்தவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு அந்த கட்சி ஒரு கலகலத்து போயிருச்சா? இது அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் பின்னடைவு தான் ஏற்படுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி dr ramadas வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முற்போக்கு அரசியலை எடுத்து முதன் முதலாக கட்சி துவங்கினார். பட் ஆனால் போக போக அவர் வந்து அரசியல் சதுரங்க விளையாட்டில் இறங்கி எம்பி எம்எல்ஏக்கள் அதிகாரங்கள் இது மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மனநிலை மட்டுமே கொண்டவராக மாறினாலும் கூட மக்கள் பிரச்சனைகளை வந்து அவர் ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறது தொடர்ச்சியாக இருந்தது.
அவர் என்னென்னலாம் வந்து அரசியலில் வாக்குறுதி கொடுத்தாரோ அத்தனையும் அவர் மீறினார். குடும்பம் ஈடுபடாது, தொடங்கி என்னென்ன கட்சிகளோடலாம் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்ன தொடங்கி எல்லாத்தையுமே அவர் மீறி இருக்கார்.
தான் பார்லிமெண்ட்டு சட்டசபைக்கு போக மாட்டேன்றதை மட்டும்தான் கடைபிடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனாலும் கூட அந்த வன்னிய இன மக்களுக்கு வந்து அவங்க மட்டும்தான் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற மாதிரி ரொம்ப காலமாக இருந்து விட்டதன் காரணமாக எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு 2% வாக்காவது இருக்கும் அப்படின்றதுனால, ஏன்னா தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலையும் இப்போ வந்து கடந்த பத்தாண்டுகளாக பெரும் பின்னடைவுகள் தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலையில் அவர் வந்து மகன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்ட பிற்பாடு மகன் அதை வந்து சரியான முறையில் அதை உழைத்து கண்ணுங்கருத்தமாக அந்த கட்சியை வந்து மேலெடுத்துட்டு போகாமல் அவர் மகன்கிட்ட எதிர்பார்த்த பல விஷயங்கள் அவர்கிட்ட வந்து முதல்ல வந்து அவர்கிட்ட கடுமையான உழைப்பு இல்லை, அனைவரையுமே அரவணைத்து செல்லும் பண்பும் கிடையாது. ரெண்டாவதாக அவர் வந்து கிடைத்த வாய்ப்புகளை மிஸ்யூஸ் பண்ணிட்டார். மத்திய அமைச்சராக இருந்தப்ப அளவுக்கு மீறி ஊழல்கள் முறைகேடுகளில் ஈடுபட்டு மிஸ்யூஸும் பண்ணிட்டார். ஆனாலும் கூட இது மகன் தான் வந்து இந்த கட்சியினுடைய எதிர்கால தலைமை அப்படின்னு அவர் வந்து நம்புகிறார். இவ்வளவு எத்தனை தவறுகள் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து மகனை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி மகன் அப்பாவை நிராகரிக்கிறார். அப்பாவை நிராகரிக்கும் போது அந்த வலியின் காரணமாக இவருக்கு வந்து ஒரு வீராப்பு வருது. இன்னும் முற்றிலுமாக நீ புறக்கணிச்சிட்டு நீ கட்சி நடத்துறியா நான் பார்க்குறேன், நான் இன்னும் இருக்க போகிறது ஆக்டிவாக இருக்க போகிறது இன்னும் 1-2 வருஷம் இருப்பேன் நான், அது வரைக்குமாவது நீ வந்து நீ எனக்கு இருக்க கண்ட்ரோலில் என் கண்ட்ரோலில் இருக்கக்கூடாதா?
இந்த கூட்டணி வைத்தது தான். இப்போ அதிமுகவோட கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முடிவு செய்த பிறகு அது பிஜேபியோட கூட்டணி மாறியது, அதனால் நாங்கள் சீட்டுகள் இழந்துட்டோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மருத்துவர் ராமதாஸ்க்கு வருத்தமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன்?
ம் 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 நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அப்பாவை எதையுமே கலந்து பேசுறதில்லை, தானாக ஒரு முடிவெடுத்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். தொடர்ந்து பல மன உளைச்சல்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதோட கட்சியோட முன்னோடிகள் எல்லாம் அவர் வந்து புறக்கணிக்கிறாரு. அவங்க வந்து இவர்கிட்ட புலம்பும் போது அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெபடியும் தர முடியல அவரால். இது தவிர பொருளாதார ரீதியாக கூட்டணி கட்சிகளோட உறவு வைக்கும்போது அவங்க தேர்தலுக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து மகன் வந்து முழுமையாக அவரே எடுத்துக்கிறாரு. அது உரிய முறையில் வந்து பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகவும் அந்த கட்சியில் வந்து வாதிக்கப்படுது. Anubumani வந்து ராமதாஸை காட்டிலும், ஏன்னா அவர் தளர்ந்துட்டார், இனிமேல் அவரால் கட்சியை வழிநடத்த முடியாது, இவர் தான் வந்து அவர் சார்ந்திருந்தால் நமக்கு எதிர்காலம் இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் நிர்வாகிகள் மத்தியில் இருக்கிறதுனால அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் Anubumani யை சார்ந்து இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து நம்ம கடைசி காலத்தில் நம்ம அவமானப்படணுமா, ஏன் நம்ம தலைமையில் அவன் இருக்கக்கூடாதா? இருந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு அப்புறமா அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறான், எனக்கு அவன் வந்து கீழ்ப்படிந்து இருக்க மாட்டேங்கிறானே அப்படின்ற மன உளைச்சல் இருக்கு.
இதில் வந்து பிஜேபியினுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா கட்சிக்கு?
நிச்சயமாக பிஜேபியினுடைய பங்களிப்பின் காரணமாகத்தான் வந்து இந்த சண்டையே நேர்ந்திருக்கு. பிஜேபி வந்து Anbumani யை நிர்பந்திச்சு நீ என் கூட்டணிக்குள்ளே வராட்டி நான் அவன் மேலே அமலாக்கத்துறை மூலமாக ரெய்டு நடத்தி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறதுனால தான் அவர் அப்பா கிட்ட மண்டிக்கிட்டு அழுது கதறி இந்த கூட்டணி வேணும்னு சொல்கிறார். ஸோ அப்போ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கும் பிஜேபி காரணமாக இருந்திருக்காங்கன்னு தான் தோணுது. இப்போ அதே விஷயம்தான் இப்போ மதிமுகலே நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த அந்த பொதுக்குழுவில் வைகோக்கு எம்பி பதவி ராஜ்யசபா சீட்டு கொடுக்காத தொடர்பாக வைகோவே வருத்தப்படலை.
Duraiviko ரொம்ப அதிக பேசுகிறாங்க.
ஆமாம், அவர் ஏற்கனவே தராவிட்டாலும் கூட அதை பிரச்சனையாக்காதீங்கன்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தார், எதிர்பார்த்திருந்தார். கடந்த காலத்தில் அவருமே பல தவறுகள் செய்ததன் காரணமாக இன்றைக்கி நம்ம கொள்கைக்கு ஒத்துள்ள ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தா நான் வந்து திமுகவாக தான் இருக்குது. அப்போ திமுகவை நம்ம வந்து விரோதிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு அரசியல் நடத்துறது அவசியம் இல்லை அப்படின்றது அவருடைய நிலைப்பாடு. ஆனால் Duraiviko வந்து எந்த விதமான அரசியலில் அனுபவமும் இல்லாமல் வந்து உடனடியாக ஒரு இன்ஸ்டன்ட் தலைவர் ஆக்கப்பட்டதன் காரணமாக ஒட்டுமொத்த கட்சியையும் நிர்வாகிகளையும் தன்னோட கண்ட்ரோலில் இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். அப்போ வைகோ முழுக்க தூக்கி மகன்கிட்ட கொடுத்துட்டதுனால இப்போ இதே நிலைமை தான். அவர் வந்து மூத்த நிர்வாகிகளை அலட்சியப்படுத்தினாலோ காயப்படுத்தினாலோ
மல்லை சத்யாவோட இவருக்கும் உரசல் ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம்.
இவர் வந்து இவரால் ரெமடி கொடுக்கவும் முடியல. மல்லை செட்டியா பொறுத்தளவில் ரொம்ப ஃபீல்டு ஒர்க்கர், அற்புதமான ஃபீல்டு ஒர்க்கர். வைகோக்கு வந்து ஒரு வலதுகரமாக இருந்து பல விஷயங்கள் அவர் இல்லாமல் அவரால் முடியாதுன்ற லெவலில் பல விஷயங்கள் கூட இருந்திருக்கிறார். அப்போ அதே மாதிரி மகனுக்கு கூட இருக்கணும்னா மகன் வந்து அப்பா மாதிரி ஒரு அன்பாக அரவணைப்பாக பழகணும். அப்படி பழக தெரியாமல் அதிகாரம் பண்ணும்போது அவர் வந்து டிஸ்டர்ப் ஆகிறாரு. அப்போ இவரோட அவரால் மிங்கிள் ஆக முடியல. ஒரு விருப்பப்படுறாரு, ஆனால் இவர் மாதிரியான அன்போ அரவணைப்போ இவர் கொடுக்காததுனால இவரால் அவரோட மிங்கிள்ட் ஆக முடியல. அப்போ வந்து நான் வந்து இப்போ அதிகார பதவியில் இருக்கிறேன், நீ எனக்கு கண்ட்ரோலாக இருக்க மாட்டேங்கிறியே, நீ என்ன ஒரு தனி ராஜ்யம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கும் வருது. அப்போ வந்து ஒரு பேசிக்கு ஒரு பண்பு கூட இல்லை, ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகள்கிட்ட எப்படி பழகணும் பேசணுன்ற ஒரு அறிவு, அடிப்படை அறிவு கூட அவருக்கு இல்லை அப்படின்றது தான் வந்து மல்லை சத்யாவுடைய பார்வையாக இருக்குது. அப்போ இந்த பொதுக்குழுவில் என்ன பேசியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்த மாதிரியா பேசியிருக்கிறாங்க. எங்களுக்கு 6 சீட்டு கொடுத்துருக்கீங்க, 12 சீட்டு கொடுக்காம நாங்கள் வந்து இந்த கூட்டணி சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை. அடுத்ததாக எதிரிக்கு எதிரி நண்பன், நீங்கள் எங்களை எதிரியாக்குனீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுடைய எதிரியை நாங்கள் நண்பராக்கி கொள்வோம், அதுக்கு தயங்க மாட்டோம் அப்படின்ற வார்த்தையும் விட்டுட்டாங்க. அடுத்து இன்னொரு வார்த்தை, ராமர் காட்டுக்கு போனதுனால பரதன் வந்து ஆட்சிக்கு வந்தானோ அது மாதிரி தான் வந்து திமுக நடந்திருக்கு. வைகோ வெளியேற்றப்பட்டு வெளியேறினதுனால STALIN வந்து ஆட்சி அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ராமன்றது வந்து வைகோ, பரதன்றது வந்து STALIN அப்படின்னு சொல்லும்போது இது வந்து STALIN ஐ ரொம்ப காயப்படுத்தியிருக்கு.
STALIN கண்டிப்பாக.
அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதுவரைக்கும் மதிமுகவில் அதிருப்தியானவர்கள் திமுகக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணணும், எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் வந்து இல்லை இல்லை வைகோ மனசு வருத்தப்படுவார், வராதீங்கன்னு சொல்லி நிராகரிச்சுட்டு வந்தார். இப்போ கட்சி நிர்வாகிகளுக்கு யார் யாரெல்லாம் வரணும் எல்லாரையும் தூக்கிட்டு வாங்க ஏன்ட்டார்.
இப்போ கட்சி அங்கே கரையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மதிமுக உடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
உடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து ஒரு அனுபவம் தான். Duraiviko வந்து செய்யக்கூடாத ஒரு மாபெரும் பிளண்டரை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து வைகோவால் தடுக்கவும் முடியல. இப்போ ஒரு வாரிசு அரசியல்ன்றது எவ்வளோ பெரிய இதுக்கு போகிறதுன்றது வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு எக்ஸாம்பிள்.
பாமக மதிமுக உதாரணம்.
ஆமாம், ஒரு எக்ஸாம்பிள். அதே நிலைமை வந்து இன்றைக்கி வந்து திமுகலையும் உருவாகும். இப்போ வந்து எடுத்தெடுப்பில் udayanidthi STALIN உக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்து, ஆட்சியில் முக்கியத்துவம் கொடுத்து துணை முதல்வர்னு போட்டுட்டீங்க. எந்த விதமான நாலேஜும் இல்லை, அனுபவமும் இல்லை, பக்குவமும் இல்லை. இப்போ இது வந்து வெளிப்படும் போது கட்சியினுடைய ஸ்மூத்தான ஒரு வளர்ச்சி போக்கு தடைபடுகிறது. யாருக்கெல்லாம் வந்து ஆதாயம் அரசியல் தேவையோ அவங்க மட்டும் udayanidhi யோட மிங்கிள்டாகி போயிட முடியுது. ஆனால் கொள்கை சார்ந்து ஒரு சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய முந்தைய தலைமுறையினருக்கு வந்து udayanidhi யோட மிங்கிள்டாகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடிப்படை புரிதலே இல்லை வந்துட்டு எப்படி உட்காந்து பேசுகிறது, எப்படி புரிய வைக்கிறது இப்படின்றது அவங்களுடைய ஒரு சவாலாக இருக்குது. இவனை தலைவனாக ஏற்றுக்கிட்டு நாம் பாடம் சொல்லி இவனை வளர்த்து அவனை தலைவன் சொல்லி போகலனுமா, இது வந்து இது என்ன மன்னராட்சியா? அது ஒரு திராவிட இயக்க ஆட்சியில் இந்த மாதிரி நமக்கு ஒரு சோதனையா அப்படிங்கும்போது ஆஃப்டர் STALIN udayanidhi யால் நிச்சயமாக அந்த கட்சியை வழி நடத்த முடியாது. வழி நடத்துறதுக்கான கெப்பாசிட்டியும் அவர் கிடையாது. அப்போ இதுவும் வந்து திமுகவில் வந்து இந்த 2026 தேர்தலுக்கு அப்புறமா தோல்விக்கு அப்புறமா அந்த கட்சியும் இந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்கும், கண்டிப்பாக சந்திக்கும்.
கலகலப்பு ஏற்படும்.